இந்தியா பொய் சொல்றாங்கப்பா, பொய் சொல்றாங்க, அவங்க எங்களோட போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தவே இல்லை. இப்படி தாங்க நம்ம இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் சீஃப் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாகிஸ்தான் பயங்கரமா கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த கதறலை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட Indian air force chief Amarpreet Singh என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்துல பாகிஸ்தானோட அஞ்சு போர் விமானங்களை எங்களோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி சுட்டு வீழ்த்திட்டோம். இது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒரு பெரிய மிலிட்ரி ஏர்கிராஃப்டே வந்து வீழ்த்திட்டோம். அந்த அளவுக்கு நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக சிறப்பாக வந்து செயல்பட்டோம். குறிப்பாக நாங்கள் பாகிஸ்தானோட ஆறு விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாருங்க. இதெல்லாம் சொன்னதை விட அவர் சொன்ன விதம் தான் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இதே மாதிரி தான் பாலக்கோட் ஸ்ட்ரைக்கில் நாங்கள் தீவிரவாதிகளை அழிச்சிட்டோம்னு சொன்னதுக்கு இங்குள்ள ஒரு சில பேரே நம்பலை, எப்படி நீங்கள் தான் அழிச்சிங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறது, ஏதாவது ப்ரூஃப் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் இந்த தடவை லக்கிலி நாங்கள் பாகிஸ்தான் மேலே நடத்தின தாக்குதலுக்கு எல்லா விதமான ப்ரூஃபுமே இருக்குது, தீவிரவாதிகளை அழிச்சிட்டோம் அப்படின்றதுக்கான எல்லா வீடியோஸுமே எங்ககிட்ட வந்து இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டு இங்கே இருந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மூஞ்சிலலாம் பயங்கரமாக ஒரு கரியை பூசுகிற மாதிரி வந்துருந்துச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்டவுடனே பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிப் வந்து தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா பொய் சொல்கிறாங்க, எங்களோட ஒரு போர்மானத்தை கூட இந்தியா சுட்டு வீழ்த்தவே இல்லை, எங்களுக்கு தான் ஏதோ அதிக இழப்புகள் நேரிட்ட மாதிரி இந்தியா வந்து மாற்றி மாற்றி பொய் சொல்லிட்டே இருக்காங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். உண்மையில இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில இந்தியாவுக்கு தான் நிறைய இழப்புகள் வந்து ஏற்பட்டுச்சு, ஆனால் இதை வந்து இந்தியா ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் சொல்றது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணணும், இந்தியா பாகிஸ்தான் நாங்கள் ரெண்டு நாடுகளுமே எங்க கிட்ட இருக்கிற ஏர்கிராஃப்ட் இன்வென்ட்ரிஸை வந்து நாங்கள் வந்து செக் பண்றோம், ரெண்டு நாடுகளுமே இண்டிபெண்டா வந்து செக் பண்றோம். அப்ப யாருக்கு அதிகமான இழப்புகள் நேரிட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா வந்து புரிஞ்சிரும். அப்ப நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புரிஞ்சுக்குவீங்க. இதை முத ரெண்டு நாடுகளும் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையில இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு வந்து சிரிப்பு சிரிப்பா வருது. இப்ப பாகிஸ்தான் என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில இந்தியாவுக்கு தான் அதிகமான இழப்புகள் வந்து ஏற்பட்டுச்சு, அந்த பிரச்சனையில நாங்க தான் வெற்றி பெற்றோம் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு படாத பாடுபடுறாங்க. ஆனா அவங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் அவங்க அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஏன்னா பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப்ல இருந்து பல பேர் வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஆமாப்பா இந்தியா எங்க மேல பிரம்மோஸ் மிசைலை வச்சு தாக்குதல் நடத்திட்டாங்க, எங்களோட ஏர்பேஸ் மேல கூட தாக்குதல் நடத்திட்டாங்க, நாங்க ரொம்ப சஃபர் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களோட வாயாலே ஒத்துக்கிட்டாங்க.
அந்த மாதிரிலாம் வந்து ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் திரும்ப இப்போ இருந்துக்கிட்டு இந்தியா தான் அதிக இழப்புகளை வந்து சந்திச்சாங்க, இந்தியாவுக்கு தான் நிறைய இழப்புன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? இதெல்லாம் கேட்கும்போது காதில் பூ சுற்றுற மாதிரி வந்துருக்காது. அதனால் இவங்க என்னதான் பேசிக்கிட்டே போனாலும் இந்த india pakistan பிரச்சனையில் நம்ம இந்தியா தான் வெற்றி பெற்றோம் அப்படின்றதான் வந்து உண்மை. இப்போ என்ன வந்து பாகிஸ்தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியா சைடில் ஏதாவது ஒரு சின்ன இழப்பு ஏற்பட்டால் கூட பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம், நாங்கள் வந்து ட்ரோன்ஸ் அழிச்சிட்டோம், நாங்கள் வந்து இந்தியா மேலே இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி இந்தியா மேலே ஒரு பெரிய நெகட்டிவ் இமேஜை வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இவங்க என்ன தான் ட்ரை பண்ணாலும் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கவே நடக்காது. இப்போ ஒரு போர் நடக்குது அப்படின்னா இதில் வந்து ஒரு நாடுக்கு நிறைய இழப்புகள் வந்து ஏற்படலாம். ஆனால் அவங்களோட இலக்கு கரெக்டாக முடிஞ்சிச்சா அப்படின்றதான் வந்து வெற்றி கழகு. இப்போ நம்மளோட இலக்கு என்ன? நம்ம தீவிரவாத முகாம்களை வந்து அழிக்கணும்னு நினச்சோம், நம்ம அவங்க மேலே அட்டாக் பண்ணணும்னு நினச்சோம், அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணிட்டோம். இதனால நமக்கு ஒரு சில சின்ன சின்ன இழப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த இழப்புகளை சுட்டி காட்டி உங்கள் சைடு இவ்வளோ இழப்புகள் நடந்திருக்கு, அதனால இந்த போரில் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் சொல்ல முடியுமா? இப்போ நைன்டீன் செவன்ட்டி ஒன் வார் சமயத்தில் நம்ம இந்தியாவுக்கு நிறைய இழப்புகள் வந்து ஏற்பட்டுச்சு. ஆனால் பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷே வந்து போயிடுச்சு. அப்போ பாகிஸ்தான் சொல்ல முடியுமா, உங்கள் சைடு நிறைய போர் விமானங்கள் போயிடுச்சு, நிறைய ஆயுதங்கள் வந்து போயிடுச்சு, அதனால இந்த போரில் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்ல முடியுமா? ஒரு போரில் ஒரு நாடு எதை வேணால் இழக்கலாம், ஆனால் அவங்களோட இலக்கு கரெக்டாக முடிஞ்சிருக்கா அப்படின்றத பொறுத்து தான் யார் வெற்றி பெற்றா அப்படின்றத தீர்மானிக்க முடியும். அதனால இந்த india pakistan பிரச்சனையில் நம்மளோட இலக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருக்கு, அதனால தான் இந்த பிரச்சனையில் நம்ம தான் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மார்த்தட்டி சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதை எப்படியாவது வந்து ட்விஸ்ட் பண்ணி விடணும், நாங்கள் தான் இந்த பிரச்சனையில் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும் விதமாக பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னதான் பண்ணாலும் அவங்களோட பருப்பு வேகவே வேகாதுங்க. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் பாகிஸ்தான் செயல்பட்டால் பரவாயில்ல, அதை விட்டுட்டு சும்மா சும்மா திரும்ப திரும்ப இந்தியா பற்றி தேவையில்லாத இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் உலக அரங்கில் அசிங்கப்பட்டு நிற்பாங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் கரெக்டாக நடந்துக்கிறாங்களான்றதை பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.